அனிலின் புரோமினேற்ற வினை. இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அனிலின் அப்படின்னா பென்சின் ரிங்கில் ஒரு NH2 இருப்பாங்க, அதனால நம்ம அனிலின் அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த அனிலின்ல புரோமினேற்ற வினை நடக்கணும். புரோமினேற்ற வினை அப்படின்னா புரோமினை வந்து ஆட் பண்ணணும். ஸோ அனிலின்ல இருக்கிற NH2 அவங்க வந்து அமீன் வினை செயல் தொகுதி. இந்த அமீன் வினை செயல் தொகுதியில் நைட்ரஜனுக்கிட்ட தனித்த இரட்டை இருப்பாங்க. இந்த வினை செயல் தொகுதியில் மட்டும் இல்லை, நைட்ரஜனை பொதுவாகவே நம்ம எப்படி பார்த்துருப்போம் அப்படின்னா 5 இணைதிறன் எலக்ட்ரான் அவங்களுக்கு இருக்கும், 3 பிணைப்பும் ஒரு தனித்த இரட்டையும் வச்சிருப்பாங்க. இந்த தனித்த இரட்டை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த வளைய அமைப்புக்கு கொடுத்தாங்க அப்படின்னா வளையத்தில் இவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அப்படி ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா ஆர்த்தோ அண்டு பேரா இந்த இடத்த வந்து இவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஆர்த்தோ அண்டு பேரா இந்த இடத்தை தான் இவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இப்போ ஆர்த்தோ பேரா அனிலின்ல எங்கே இருப்பாங்க சார் அப்படின்னா பென்சின் ரிங்கில் ஒரு NH2ன்னு இருந்தாங்கன்னா அனிலின் இந்த சப்ஸ்டியூயன்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு பிளேஸும் தான் ஆர்த்தோ. இந்த வினைச்செயல் தொகுதிக்கு எதிர் திசையில் இருக்கிற இந்த இடம் தான் பேரா. அப்போது அனிலின்ல பார்த்தோன்னா ஆர்த்தோ அண்டு பேராவில் புரோமினேஷன் வினை நடப்பாங்க. அதுக்கு உண்டான வினையை நம்ம பார்த்துடலாம். அனிலின் புரோமினேற்ற வினையில் bromine in the presence of நீர் மூலக்கூறு ஆர் புரோமின் இன் தி பிரசன்ஸில் அசிட்டிக் அமிலம். ஸோ புரோமினேற்ற வினை நடந்து நமக்கு வினை விளைபொருள் 2, 4, 6 ட்ரை புரோமோ அனிலின் கிடைக்கிறாங்க. இதுதான் இந்த அனிலின்ல நடக்கிற புரோமினேற்ற வினை. இதுக்கு உண்டான வினை நம்ம எழுதணும் அப்படின்னா பென்சின் ரிங்கில் NH2 இருந்தாங்கன்னா அனிலின். ஸோ இன் தி பிரசன்ஸில் bromine water or bromine acetic அமிலம். ஸோ இந்த பொசிஷன் தான் ஆர்த்தோ, இவங்க பேரா. அப்போது இந்த ஆர்த்தோ இடத்துல இருக்கிற ஒரு ஹைட்ரஜன் ஒரு பிஆர் சேர்ந்து ஒரு ஹெச்பிஆராக வெளியே போயிட்டு இன்னொரு பிஆர் வந்து இங்கே ஆட் ஆகிருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு ஹைட்ரஜனும் ஒரு பிஆரும் சேர்ந்து ஹெச்பிஆராக வெளியே போயிட்டு ஒரு பிஆர் இங்கே வந்து சேர்ந்துருப்பாங்க. ஸோ பேரா இடத்துல இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் ஒரு பிஆர் சேர்ந்து ஒரு ஹெச்பிஆராக வெளியே போயிட்டு ஒரு பிஆர் பதிலி வந்து இங்கே ஆட் ஆகிருப்பாங்க. அப்போது 3 இடத்துல அனிலினில் வந்து புரோமின் பதிலி சேரலாம். இங்கே ஒரு பிஆர், இங்கே ஒரு பிஆர், இங்கே ஒரு பிஆர். ஸோ NH2 வினைச்செயல் தொகுதி நம்பர் 1, இவங்களுக்கு நம்பர் 2, 3, 4, 5, 6. இப்போ ரெண்டாவது இடத்துல ஒரு பிஆர், நாலாவது இடத்துல ஒரு பிஆர், ஆறாவது இடத்துல ஒரு பிஆர் இருக்காங்க. பிஆர் தனியாக நம்ம படித்தோன்னா புரோமின், இங்கே பதிலியாக படித்தோம் அப்படின்னா புரோமோ. ஒரே ஒரு புரோமோ இருந்தாங்கன்னா மோனோ, 2 பிஆர் ஆட் ஆகியிருந்தாங்கன்னா டை புரோமோ, 3 பிஆர் இருந்தாங்கன்னா ட்ரை புரோமோ. பாருங்கள், 1 2 3. அப்போது ட்ரை புரோமோ எந்தெந்த இடத்துல? ரெண்டாவது இடத்துல, நாலாவது இடத்துல, ஆறாவது இடத்துல. அப்போ 2, 4, 6 ட்ரை புரோமோ. பென்ஜின் ரிங்கில் ஒரு NH2 மட்டும் இருந்தாங்கன்னா அனிலின். இப்போ 2, 4, 6 ட்ரை புரோமோ அனிலின் வினை விளைபொருள் உருவாகுறாங்க. இந்த மாதிரி தான் இந்த அனிலினில் புரோமினேற்ற வினை நடப்பாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் புரோமின் சேர்ந்த வினை விளைபொருளை உருவாக்க முடியுமா? அதுக்கான வினையும் பார்த்துடலாம். அனிலினில் மோனோபுரோமோ பெறுதியை பெற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அனிலின் இது கூட யாரை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா அசிட்டேட் அயானை சேர்த்துறோம். CH3CO into twice into O. இதில் யார் யார் இருக்காங்க? CH3CO CH3CO ஒரு ஆக்சிஜன் சேர்ந்துருக்காங்க. ஓகேங்களா? CH3CO அப்படின்னா அசிட்டைல் தொகுதி, CH3COO அப்படின்னா அசிட்டேட். ஸோ இதில் ஆக்சிஜனுக்கிட்ட தனித்த இரட்டை வச்சுருப்பாங்க. இந்த தனித்த இரட்டையை யூஸ் பண்ணி அனிலில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை பிக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அப்போது அசிட்டிக் அமிலமாக வெளியே போயிருப்பாங்க. அப்போது அனிலில் இருக்கிற ஒரு நைட்ரஜனில் ஒரு ஹைட்ரஜன் குறைஞ்சிருக்கு. அப்போ நைட்ரஜனுக்கு இருக்கிற இந்த தனித்த இரட்டை யூஸ் பண்ணி இந்த கார்பனைல் கார்பனை வந்து தாக்கும். அப்போது இந்த அசிட்டைல் தொகுதி அப்படியே அந்த NH கூட போயிட்டு சேர்ந்துருப்பாங்க.
இப்போ NH C double bond O, இங்கே CH3. So இப்போ புரோமினேஷன் உள்ள நம்ம புரோமின் ஆட் பண்ணோம் அப்படின்னா நடக்கும். Bromine in the presence of acetic அமிலத்தை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா பேராவில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் இங்கே இருக்கிற ஒரு பிஆரும் சேர்ந்து ஹெச்பிஆராக வெளியே போயிட்டு ஒரு பிஆர் இங்கே ஆட் ஆவாங்க. இப்போ NH C double bond O CH3, இங்கே வந்து பிஆர் ஆட் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த CO CH3 acetyl group தேவையில்லை, அதை வெளியேற்றணும் இல்லையா? அதனால் ஹைட்ரஜோனியம் அயானை நம்ம சேர்த்துறோம். ஹைட்ரஜோனியம் அயான் அப்படின்றது ஒரு வாட்டர் ஒரு H plus இருப்பாங்க. இப்போ டோட்டலாக பிரித்தோன்னா வாட்டர் வந்து H plus OH minus ஒரு H ப்ளஸ்ன்னு இருப்பாங்க. இந்த அசிட்டைல் தொகுதியில் இருக்கிற இந்த கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில ஒரு பிணைப்பு இருக்காங்க இல்லையா? கார்பனை விட நைட்ரஜன் வந்து அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட அணு. பிணைப்பில் இருக்கிற இரட்டை எலக்ட்ரானை கவர்றாங்க. அப்போ நெகட்டிவ், இந்த கார்பனில் கார்பனுக்கு பாசிட்டிவ்னு வராங்க. நீரில் இருக்கிற இந்த OH இங்கே போய் சேருவாங்க. அப்படி சேர்ந்தாங்கன்னா CH3 COOH acetic அமிலம் கிடைப்பாங்க. ஸோ H plus வந்து இந்த நைட்ரஜன் கூட சேர்ந்தாங்கன்னா பென்ஜின் ரிங்கு மேலே ஒரு NH2 பேராவில் BR பேராப்ரோமோ அனிலின் நமக்கு கிடைப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பேர் அனிலின். இவங்களுக்கு பேர் பார்த்தோம் அப்படின்னா அசிட்டானி லைட். ஸோ இவங்களுக்கு பேர் பார்த்தோம் அப்படின்னா பேரா அசிட்டானிலைட். ஸோ இவங்களுக்கு பேராப்ரோமோ அனிலின். ஸோ இந்த முறையில் தான் நமக்கு அனிலினில் மோனோபுரோமோ பெரிதியை பெற முடியும். அனிலினில் மோனோபுரோமோ பெரிதியை நம்ம பெறறதுக்கு அனிலின் கூட அசிட்டேட் அயனை நம்ம சேர்த்தணுன்னா அஸ்டிக் அமிலம் வெளியே போயிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் அசிட்டானிலைடு கிடைக்கிறாங்க. ரெண்டாவது ஸ்டெப்பில் புரோமின் இன் தி பிரசன்ஸில் அஸ்டிக் அமிலத்தை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா பேரா புரோமோ அசிட்டானிலைடு கிடைக்கிறாங்க. அடுத்த ஸ்டெப்பில் ஹைட்ரஜோனியம் அயானை நம்ம சேர்த்தனோன்னா பேராபுரோமோ அனிலின் நமக்கு கிடைக்குது. இந்த முறையில் மோனோபுரோமோ பெருதியை நம்மளால் பெற முடியும்.